ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். என்னென்னா, தங்கத்தோட விலை குறைய போகுதுன்னு சொல்லி ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து பார்த்து ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு பொருளாதார வல்லுநர். இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இல்லை. அவரோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, திடீர் திருப்பம், குறைய போகும் தங்க விலை, அதுவும் 8500 ரூபா கிராமுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மிகவும் தெளிவான விளக்கத்தை ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரியான விலை குறையும், எப்பொழுது குறையும் என்ற முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் விலை குறைய வேண்டும் என்பதே பலரோட எண்ணமாக இருக்கிறது. ரூபாய் 8500 கூட போகலாம். தங்கம் விலை பறக்கும் நேரத்தில் இன்பச் செய்தியை சொன்ன ஆனந்த சீனிவாசன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தங்க விலை குறைய வேண்டும் என்பதே பலரும் விருப்பம் இருக்குது. ஆனால் கடந்த சில நாட்களாகவே தங்க விலை தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. ட்ரம்பின் வரியே இதற்கு பிரதானமான காரணமாக இருக்கிறது. இதற்கிடையில் பொருளாதார வல்லுநரான ஆனந்த சீனிவாசன் அவர்கள் தங்கம் தொடர்ந்து சில முக்கிய கருத்துக்களை கூறி வருகிறது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கடந்த மாத இறுதி வரை தங்க விலை சற்று நிலையாகவே இருந்தது. ஆனால் இப்போது நிலை மாறிவிட்டது. தங்க விலை கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. கடந்த 4 நாட்கள் மட்டும் தங்கத்தின் கிராமுக்கு 240 ரூபாக உயர்ந்துள்ளது. நேற்றைய நிலவரப்படி சென்னையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை 9370 ரூபாய் இருந்தது. தங்க விலை இப்போது தாறுமாறாக உயர்ந்து வரும் நிலையில் எப்போது தான் விலை குறையும் என்பது மக்களின் பிரதானமான கேள்வியாக இருக்குது. இதற்கிடையே தங்க விலை ஏற்றம் இறக்கமோ தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் சொல்ல முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். அவர் கூறியது என்னன்னா, தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா, தங்க விலை கிராமுக்கு 200 ரூபாய் ஏறுவது எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. தங்கம் கிராமுக்கு 4000 என இருந்தபோது 200 ரூபாய் அதிகரித்தால் 5% உயர்ந்துள்ளது என அர்த்தமாக நீங்கள் கவலைப்படுவதில் ஒரு லாஜிக் இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட 10,000 வந்துவிட்டது. இப்போது 200 என்றால் வெறும் 2% தான். பங்குச்சந்தையில் கூட இது போன்ற ஏற்றம் இறக்கம் இருக்க செய்யும். நம்மில் பெரும்பாலானோர் தங்கம் இன்னும் 3000க்கு 4000 என்ற ரேஞ்சிலேயே இருக்கிறது என்று நினைத்து வருகிறோம். 3000 இருந்தபோது 200 ரூபாய் என்றால் அது 8% குறைந்தால், அதாவது விழுந்ததுன்னா 8% வந்து சரிவுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது கிராமுக்கு 10,000 வந்துவிட்டது. இப்போது 200 என்பது 2% தான். அதிலும் பெரிய விஷயம் எதுவும் இல்லை. இதுதான் சொல்லியிருக்காரு. தங்கம் ஏறிவிட்டது, முதலில் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாளை தங்கம் விலை 12,000 போய்விட்டது என்றால் தினசரி கூட 200 ரூபாய் கூட ஏறி இறங்கும். அதாவது தங்கத்தோட விலை 12,000 ரூபாய் போனாலும் கிராமுக்கு ஒவ்வொரு நாளும் டெய்லி வந்து 200 ரூபாய் ஏறத்தோ இறங்கத்துமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தினசரி 200 300 ஏறி இறங்கும். அதே போல நம்மளோட அண்டை நாடான பாகிஸ்தானில் கூட டெய்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட தங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபா முதல் 300 ரூபா வரைக்கும் உயர்ந்து இருக்கிறது சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூட எல்லாம் தங்கத்தின் எதிராக நடந்தால், தங்கத்துக்கு எதிராக நடந்தால் ஒரு கிராம் தங்கம் விலை 9000க்கு போகலாம், 8500 ரூபாய்க்கு கூட போகலாம். இதுதான் இதுக்கு கீழ் போனால் மட்டுமே நாம் கவலைப்பட வேண்டும். இதுதான் தற்போதைய நிலை என்று சொல்லியிருக்காங்க. 8,500 ரூபாய் கீழே குறைவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வாங்கலாம். அதாவது 8,900 ரூபாய், 8,800 ரூபாய், 8,500 ரூபா வந்ததுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. தங்கத்தை 400 கிராம் வாங்கி வைக்க சொல்லியிருக்காரு. இவர் வந்து சொல்லியிருக்கிறது என்னென்னா, நீங்கள் வீட்டில் 400 கிராம் தேவை தங்கம், ஒரு ஒரு குடும்பத்துக்குமே 400 கிராம் தேவை என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோல்டு பிஸ்னஸ்லேயோ இல்லை தங்க முதலீட்லேயோ அல்லது கோல்டு ஃபார்ம்லேயோ வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு 2,000 ரூபா இல்லை மந்த்லி ஒரு 2,000 ரூபா 2,000 ரூபா சேர்த்து 400 கிராம் தங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு முதலீட்டுக்காக ஒரு வழியை சொல்லியிருக்காரு. இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகள் எடுக்கும் முன் உங்கள் பொருளாதார ஆலோசனையிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை 8,500 ரூபாய்க்கு கூட கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.